ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், Melmaruvathur சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsakthiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த நாள் நாம் ஆன்மீகம் எனும் செடிக்கு பக்தி எனும் நீர் ஊற்றி வளர்க்கும் இனிய நாளாக அமையட்டும். குருவாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. அம்மாவின் துணை நமக்கு எப்போதும் இருக்கிறது என்கிற தைரியம் உனக்கு இருந்தால் எந்த வினையும் உன்னை அணுகாது.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் சாணிப்பூண்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி வடக்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தி. இந்த சக்திங்க வந்து கோடியான கோடி சக்திங்களுக்கு நானும் ஒருத்தியம்மா. நான் சங்கம் மன்றம் ஆரம்பித்து 26 வருஷம் ஆகுதும்மா. எங்களுக்கு குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் இருந்துச்சுமா. இப்போ நல்லபடியாக இருக்கிறோங்க. அப்புறமா இப்போ வந்து நான் இப்போ சித்ரா Pournami ன்னு எனக்கு இன்னும் தெரியாதும்மா. நல்லா போகிறாங்க சித்ரா Pournami க்கு, நானும் போகணும் அப்படின்னு நினச்சி எனக்கு இது வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வந்து இந்த வருஷம் தான் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது. எங்கள் பையன் எங்கள் பேரனுக்கு வந்து நான் வந்து சித்ரா Pournami க்கு வந்த பிறகு 3வது நாளே கவர்மெண்ட் வேலை கிடச்சது. ரொம்ப நன்றிம்மா உனக்கு. நான் வந்து தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் போஸ்ட்டு எட்டியாம்பட்டி கிராமத்தில். என் பேர் ராமானுஜம்மா. இங்கே வந்து எங்களுக்கு தங்குற வசதியெல்லாம் நல்லா ரூம் கொடுத்துன்னுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் நல்லா எங்களுக்கு கவனித்து போடுறாங்க. டிஃபன் நல்லா இருக்குது. அதனால் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இங்கே வந்து தங்குறதுனால மறுபடியும் எனக்கு இந்த சித்ரா Pournami கிடைக்குமோ கிடைக்காதான்னு நான் ஏக்கத்தில் தான் நான் வீட்டுக்கு போவேன். அந்த அளவுக்கு நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோங்கம்மா. இப்போ மீண்டும்மா எனக்கு எங்கள் மகள் வந்து வேலைக்கு படிச்சுன்னு வேலை கிடைக்கலம்மா. எங்கள் மருமகளும் வேலை கிடைக்கல. எங்கள் நிலமெல்லாம் அடுத்தவங்க வந்து கையிலேருந்து பிடுங்கிட்டாங்கம்மா. அதை மட்டும் எனக்கு நீ என் கைக்கு வாங்கி கொடுக்கணுமா. ஓம் சக்தி தாய் ஈஸ்வரி, ஓம் சக்திம்மா. நான் உனக்கு நன்றிம்மா, மிக மிக நன்றிம்மா. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குரு வாழ்க, குருவின் மனிதநேயம் வாழ்க. இலங்கை நாட்டிலுள்ள களுவாஞ்சிக்குடி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகளும் மழலை செல்வங்களும் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவுருவ படத்தினை சக்திகள் புடை சூழ ஊர்வலமாக எடுத்து வந்து மன்றத்தில் சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜை செய்து ஒரே தாய் ஒரே குலம் என்பதனை எடுத்துக்காட்டும் கேக் வெட்டி குழந்தைகளின் அன்பிற்கு பாத்திரமான நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாளினை மிக விமரிசையாக கொண்டாடி மகிழ்ந்தனர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.